DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி பொதுவான தோல் நோய்களுக்கு பொதுவான ஒரு குளியல் சூரணத்தை நம்ம தயாரித்து பயன்படுத்தலாம். நிறைய பேருக்கு இருக்கும். பார்த்திங்கன்னா காணாக்கடின்னு நிறைய பேருக்கு இருக்கும். திடீர்னு அரிப்பு வரும், தடிப்பு வரும். அதே போல் காலில் கரப்பான் இருக்கும், படை இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் படை இருக்கும். அதாவது தொடை இடுக்கில், இடுப்பில், பிறப்புறுப்பில், இப்படி பல்வேறு இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த படை நோயின்னு சொல்லக்கூடிய கரப்பான் படை நோய் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல் சிரங்கு குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். சோரியாசிஸ் பிரச்சனை, அதாவது காளாஞ்சகப்படை பிரச்சனை இருக்கும். இப்படி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ தோல் நோய் பிரச்சனை இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எந்த நோயாக இருந்தாலும் சரி, எந்த வகை தோல் நோயாக இருந்தாலும் முதல்ல நாம் செய்ய வேண்டியது வயிற்றுக்கு பேதிக்கு மருந்து கொடுக்கணும். வயிற்றை சுத்தப்படுத்தணும். அதாவது வாயிலிருந்து ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய உணவு பாதையை முதல்ல சுத்தப்படுத்தணும். ஏன்னா அந்த உணவு பாதையில் அழுக்கு இருந்தால் அதன் காரணமாக கூட இது மாதிரி தோல் நோய்கள் ஏற்படும். மருந்து ஒவ்வாமையினால் ஏற்படலாம், உணவு ஒவ்வாமையினால் ஏற்படலாம், மன அழுத்தம் மனக்கவலை இருந்தால் கூட தோல் நோய் ஏற்படலாம். அல்லது பூச்சிக்கடிகள் ஏதாவது இருந்தாலும் நமக்கு நோய் ஏற்படலாம். அல்லது நோய் எதிர்ப்பு சக்தி, ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இருந்தாலும் நமக்கு தோல் நோய் பிரச்சனை வரலாம். எந்த வகை தோல் நோயாக இருந்தாலும் அதை போக்கக்கூடிய ஒரு குளியல் சூர்ணம் நீங்களே வாங்கி அதை வீட்டில் பயன்படுத்தலாம். பரங்கிப்பட்டை சித்த மருந்து கடையில் வாங்கி அதை அரைச்சி வச்சுக்கலாம். அல்லது பரங்கிப்பட்டை சூர்ணம், சர்க்கரை சேர்க்காத பரங்கிப்பட்டை சூர்ணம், அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா திரிபலா சூர்ணம் சித்த மருந்து கடைகளில் அல்லது நீங்களே தயாரிக்கலாம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றையும் வாங்கி கொட்டையை நீக்கிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் அரைச்சி அதை ஒரு 100 கிராம் அரை கிலோ, 500 கிராம் வரலையும் எடுத்துக்கலாம். பரங்கிப்பட்டையை வாங்கி அதை அரைச்சி என்ன பண்ணலாம், அதை ஒரு அரை கிலோ வச்சுக்கலாம். ரெண்டையும் ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு எந்த வகை தோல் நோயாக இருந்தாலும் இதை என்ன பண்ணணும், தண்ணியில் அல்லது மோரில் அதை கலந்து அதை நம்ம தேய்ச்சி குளிக்கும் பொழுது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த தோல் மென்மையாயிடும். தடிப்பாக இருந்தாலும் அது மாறிடும், கருப்பாக இருந்தாலும் அது நிறம் மாறிடும். இது ஒரு முறை. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் கசகசா, கஸ்தூரி மஞ்சள், பாசிப்பயிறு, உளுந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே அளவு எடுக்கணும். கசகசா, கஸ்தூரி மஞ்சள், பாசிப்பயிறு, உளுந்து இதெல்லாம் ஒரே அளவு எடுத்து நான் அரைச்சி வச்சுக்கிட்டு அதை வேண்டிய அளவு எடுத்து என்ன பண்ணணும், எலுமிச்சம்பழ சாறு விட்டு குழச்சி மேலே வந்து அதை வந்து தேய்ச்சி குளிக்கணும். இது ஒரு முறை. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு கஷாயம், வெற்றிலை ஒரு 2-3லேருந்து 4 வெற்றிலை எடுத்துக்கலாம். மிளகு ஒரு 10 மிளகு, ஒரு கைப்பிடி அருகம்புல், இந்த மூன்றையும் 1 2 இடித்து 3 டம்ளர் தண்ணியில் போட்டு அதை ஒரு டம்ளராக சுண்டாக காய்ச்சி வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து நம்ம இந்த தோல் நோய் தீர்ற வரலுமே தொடர்ந்து நம்ம எடுத்துக்கலாம். உள் மருந்தாக பார்த்திங்கன்னு சொன்னால் பரங்கிப்பட்டை, பலகரை, சங்கு சேர்ந்த மருந்துகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர் ஆலோசனையோடு உள் மருந்தாக இதை பயன்படுத்தலாம். வெளிப்பூச்சாக இந்த பொடிகளை பயன்படுத்தி உள் மருந்தாக இந்த கஷாயத்தை வெற்றிலை, மிளகு, அருகம்புல், சீரகம் கூட அதில் நீங்கள் கலந்துக்கலாம். அந்த கஷாயத்தை நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக நாள்பட்ட தோல் நோய்கள் ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய 48 நாட்களிலிருந்து அதாவது 90 நாட்களுக்குள்ளாக அந்த நோய் முழுமையுமாக உங்களுக்கு குறைவதை தீர்வதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். உணவில் வந்து கரப்பான் குணமுள்ள உணவுகளை வந்து தவிர்க்கணும். கத்திரிக்காய், பாவக்காய், மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, அதிக புளிப்பு, அசை உணவுகள் இதெல்லாம் தவிர்த்து இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக தோல் நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.